அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். எல்லாருக்கும் தன்னுடைய இன்னல்கள் கஷ்டங்கள் எதன் மூலமாக வருகிறது அப்படின்னு சொல்லக்கூடிய சொல்லக்கூடிய தவிர்க்க முடியாத கர்ம வினைகள், தவிர்க்க முடியாத கர்ம வினைகள் எப்படி வேலை செய்யும், தவிர்க்க முடியாத கர்ம வினைகள் எப்படி வேலை செய்யுங்கிற ஒரு அற்புதமான டாபிக். நல்லா கவனித்து பாருங்கள். ஒன்றுக்கு ரெண்டு தடவை படிங்க. இதெல்லாம் அனலைஸ் பண்ணி எடுத்த ஒரு விஷயங்கள். அனலைஸ் பண்ணி எடுக்கும்போது தான் உங்களுக்கு தெரியும். அப்போ இந்த ஒரு ஜாதக கட்டத்தில் மிக மிக முக்கியமானது என்பது உங்கள் தலை. தலை அப்படின்னா யார்? லக்கணம். லக்கணம் சந்திரன் ப்ளஸ் லக்கணாதிபதி நின்ற இடம். இந்த மூணு பேர் தான் மும்மூர்த்திகள். இந்த மூணு மும்மூர்த்திகள் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் தான் கேட்டு. இந்த லக்கணம் என்ன சொல்கிறான்னா பன்னெண்டு கட்டத்தையும் கண்ட்ரோல் பண்ணும். இந்த லக்கணம், நம்ம லக்கணம் இருக்கு இல்லையா, நாம் நம்மளுடைய லக்கணம் பன்னெண்டு கட்டத்தையும் வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய சக்தி வந்து இந்த லக்கணத்துக்கு உண்டு. ரெண்டாம் இடத்தை கட்டுப்படுத்தும், வாய் அமைதியாக இருக்கணும். மூணாம் இடம் சிந்தனையை கட்டுப்படுத்தும். நாலாம் இடம் குடும்பத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா இப்படித்தான் இருக்கணும்னு ஒரு கட்டுப்பாடு. அஞ்சாம் இடம் பிள்ளைகளை கண்ட்ரோல் பண்ண. ஆறாம் இடம் எதிரியை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஜெயிக்கக்கூடிய வல்லமை. அப்படியே ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு வரைக்கும் வந்து ஒரு லக்கணத்தால் பதினோரு கட்டங்களை வந்து என்று சொன்னால் கண்ட்ரோலில் வைத்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி யாருக்கு உண்டு என்று சொன்னால் இந்த தலை என்று சொல்லக்கூடிய லக்கணத்திற்கு உண்டு. அதான் முன்னோ முன்னோர்கள் சொல்லுவாங்க, மலை மலையோன் அப்படிம்பாங்க. லக்கணத்தை என்ன சொல்லுவாங்க? மலையோன் அப்படிம்பாங்க. அப்போ இந்த லக்கணத்தோடைய தவிர்க்க முடியாத கர்மாக்கள் என்று உண்டு. லக்கணத்தோடைய தவிர்க்க முடியாத கர்மாக்கள் உண்டு. அப்போ இந்த லக்கணத்தை வந்து இம்சைப்படுத்தக்கூடியது எது? இந்த லக்கணத்தை இம்சை இம்சை அரசன் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு யாரிடம் ஒப்படைக்கப்படல? ஆறு எட்டு பன்னெண்டு. அப்போ லக்கணத்தை ஆறுக்குடையவன் பார்த்தால் லக்கணாதிபதியோடு ஆறுக்குடையவன் சேர்ந்தால் எங்கே போனாலும் என்ன சொன்னால் ஒரு பிரச்சனை இருக்கும்.
எங்கே போனாலும் ஒரு பிரச்சனை இருக்கும். இப்போ ஒரு லக்கணத்தை லக்கண லக்கணத்தை வந்து ஆறு குடையவன் பார்க்கிறார் என்று சொன்னால், அப்போ எங்கே போனாலும் என்ன சொன்னால் ஒரு பிரச்சனை வந்து என்பது இருக்கும். சரி, பிரச்சனை இல்லையா அப்படின்னா உடல் ரீதியாக உடம்புல நோய் இருக்கும், ப்ராப்ளம் இருக்கும். இதெல்லாம் நீங்கள் தவிர்க்க முடியாது. ஜாதக கட்டத்தில் வந்து பிறக்கும்போது உங்களுக்கு என்ன அமைப்பில் வந்து லக்கண புள்ளி உட்காருதோ, லக்கணத்தை ஆறு குடையவன் பார்த்தால், எட்டு குடையவன் பார்த்தால், பன்னெண்டு குடையவன் பார்த்தால், இது எல்லாமே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த லக்கணம் என்று சொல்லக்கூடியவன் ஆறு குடையவன் என்று சொல்லக்கூடியவன் எதிர்சக்தி, எட்டு குடையவன் என்று சொல்லக்கூடியவன் எதிர்சக்தி, பனிரெண்டு குடையவன் என்று சொல்லக்கூடியவன் எதிர்சக்தி. லக்கணத்திற்கு எதிரி யார் என்று சொன்னால் ஆறு எட்டு பன்னிரெண்டு. அதன் மூலமாகத்தான துன்பம் வருகிறது அப்படின்னு சொல்லி வரும்போது நம்ம வந்து என்ன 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 சொல்கிறான்னா, நமக்கு இப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒருத்தர் மிதுன லக்கணத்தில் போய் பிறந்திருக்கார். இந்த மிதுன லக்கணத்திற்கு லக்கணத்தையோ லக்கணத்தையோ அல்லது லக்கணாதிபதியையோ செவ்வாய் பார்வையிட்டால் இவர்களுக்கு ஒரு படபடத்த தன்மை, முன்கோபம் சார்ந்த ஒரு விஷயம் இருந்துக்கிட்டே இருக்கும். இதை தவிர்க்க முடியுமா? இதுதான் தவிர்க்க முடியாத கர்மாண்டா. இது தவிர்க்க முடியாதையா, நீ வந்து என்ன அனுபவிச்சு தான் ஆகணும் அப்படின்ட்டான். அப்போ இந்த தவிர்க்க முடியாத கர்மா கர்மா அப்படிங்கிறது நம்ம பிறப்பின் போது நம்மளுடைய லக்கணத்தையோ லக்கணாதிபதியையோ ஆறுக்குடையவனாகிய செவ்வாய் பார்த்து விட்டால் அல்லது சேர்ந்து இருந்தால் என்ன நடக்கும்? ஒரு போராட்டம் என்பது போன இடத்திலெல்லாம் இருக்கும். அப்படி இல்லை என்று சொன்னால் உடல் ரீதியாக ஒரு பிணி பீடைகளை கொடுத்து அந்த இம்சை தவிர்க்க முடியாததாகவே இருக்கும், தவிர்க்க முடியாததாகவே இருக்கும். அப்போ தவிர்க்க முடியாததாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லி வரும்போது அதை நம்ம வாழ்நாள் ஃபுல்லாக வந்து அந்த இம்சையை, அந்த கர்மாவை அனுபவித்து தான் ஆக வேண்டும், ஆக வேண்டும். சரி, இதே மிதுன லக்கணத்திற்கு எட்டுக்குடையவன் யார்? எட்டுக்குடையவன் சனி லக்கணத்துடனோ லக்கணாதிபதியுடனோ தொடர்பு கொள்ளும் போது அவர் ரெண்டு ஆதிபத்தியமாக வேலை செய்வார். எட்டு குடையவனும் அவரே, ஒம்பது குடையவனும் அவரே தான். அப்போ எட்டு அப்படிங்கிறது ஒரு விதத்தில் வந்து என்ன சொல்கிறோன்னா இம் இம்சை இம்சை அப்படிங்கிறத விட வந்து என்ன சொல்கிறோம் நோய். அப்போ ரெண்டு ஆதிபத்தியத்தில் வருகின்ற ஒரு கிரகம் லக்கணத்தோடு தொடர்பு கொண்டால் என்ன சொல்லலான்னா அங்கே சுகமும் இருக்கும், பாதகமும் இருக்கும். சுகமும் இருக்கும், எட்டாம் இடத்திற்கு ஒன்பதாம் இடத்திற்குண்டான பாக்கியமும் இருக்கும், எட்டாம் இடத்திற்குண்டான பிரச்சனையும் இருக்கும், பிரச்சனை இருக்கும். அப்போ சரி, இப்படியெல்லாம் தொடர்பு கொள்ளும்போது வேறு ஏதாவது பன்னெண்டு குடையவனோடு தொடர்பு கொள்ளும்போது பன்னெண்டு குடையவன் ஆறு எட்டு லக்கணாதிபதியோட லக்கணம் லக்கணாதிபதியோடு தொடர்பு கொள்ளும்போது என்ன நடக்கும்? விரயம், தேவையற்ற விரயம், தேவையற்ற செலவு, தேவையற்ற பொருளாதார நெருக்கடி. பையிலேருந்து படக்குன்னு இருக்கிற காசு சல்லுன்னு போயிடும். அப்படிங்கும்போது அதுலேயும் வந்து என்ன சொல்லலாம்னா எப்பயுமே லக்கணம் லக்கணாதிபதியோடு ஆறு எட்டு பன்னிரெண்டு குடையவர்கள் தொடர்பு தொடர்பு கொள்ளும்போது, அது ஜாதக ரீதியாக தொடர்பு கொள்ளும்போது அந்த ஸ்டாண்டர்ட் பொசிஷன் வந்து இருக்கும்போது இதுதான் ஜாதகம். ஆறு குடையவன் தொடர்பு கொண்டானா ஒரு நபர் மேச லக்கணம், லக்கணத்திலே புதன், அவர் ஆறு குடையவர். எனக்கு தெரிஞ்ச காலத்திலிருந்து அவருக்கு வந்து நோய் தான், நோய் நோய் இருக்குது. டெய்லி பென்சிலின் ஊசி போடுவார், டெய்லி அவராக போட்டுக்கிடுவார். இப்படித்தான் போடுவாருன்னு தெரியாது, அவராக நல்லா போட்டுக்கிடுவார், கேஷுவலாக போடுவார். இன்றைக்கு வரைக்கும் உடல் ரீதியாக அவர் வந்து பிணிபேடிகளோடு இருக்கிறார், ஆனால் இருக்கிறார் இருக்கிறார். அப்போ இதுதான் தவிர்க்க முடியாத கர்மம். அதனால தான் வந்து ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடையவர்கள் லக்கணம் லக்கணாதிபதி சந்திரனோடு கூட தொடர்பு கொள்ளக்கூடாது. ஏன்னா இந்த மூணு தான் நம்மளுடைய உண்மையான பொக்கிஷம். நம்மளுடைய லக்கணம், லக்கணாதிபதி, சந்திரன், இந்த மூணும் வந்து என்ன சொல்லணும்னா நம்மளுடைய மும்மூர்த்திகள் என்று சொல்லக்கூடிய பிரம்ம விஷ்ணு சிவ பிரம்ம விஷ்ணு சிவன் இவர்களோடு ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடியவர் தொடர்பு கொண்டு விட்டார்கள் என்று சொன்னால் நித்தமும் ஒரு அடி எங்கேயோ ஒரு இடத்துல வந்து என்ன சொன்னால் விழுந்து கொண்டே இருக்கும். இது இப்படிங்கிறது இதற்கு என்ன பெயர் என்று சொன்னால் தவிர்க்க முடியாத கர்மா, முடியாது, தவிர்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டான். அப்போ இவர்கள் மற்ற இடங்களில் இருந்தால் என்ன அப்படின்னா வந்து அந்த இருந்த இடத்துக்கு தக்கன பிரச்சனை இருக்கும்.
இப்போ ஆறு குடையவன் ஒம்போதில் இருந்தால் தகப்பனாருக்கு பிரச்சனை, நம்மளுடைய பாக்கியத்தை அனுபவிப்பதில் பிரச்சனை, நம்மளுடைய பாக்கியத்தை வந்து என்ன சொல்கிறான்னா கிடைக்க வேண்டிய ஒன்றை தடுத்தல், தகப்பனாருக்கும் நமக்கும் என்ன சொல்கிறான்னா வந்து உறவு நன்றாக இல்லாமல் பண்ணுதல். அந்த ஆறு குடையவன் ஆறு குடையவன் ஒம்போதில் போய் உட்காந்து அவன் பண்ணிடுவான். நமக்கு வந்து என்ன சொல்கிறான், தகப்பனு நமக்கு ஒரு என்ன சொல்ற கருத்து வேறுபாடு தன்மைகள் வந்துடும். அப்போ இதெல்லாம் ஜோதிடத்தில் வந்து நம்ம தெளிவாக தெரிந்து கொள்ளணும். சரி, இவர்களால் என்ன லாபம் என்பதற்கு கஷ்டத்தை மட்டும்தான் கொடுப்பாங்களா அப்படின்னா கிடையாது. இந்த ஆறுக்குடையவன் என்று சொல்லக்கூடியவன் பத்தாம் பாவத்திற்கு பாக்கியஸ்தானாதிபதி. ஏன்னா இந்த தொழிலுக்கு வந்து கா தொழில் என்பது நாம் தானே பார்க்குறோம். அப்போ இந்த ஆறுக்குடையவன் லக்கணாதிபதியோடோ லக்கணத்தை பார்ப்பதனாலோ கொடுக்கின்ற இம்சை என்னதான் இருந்தாலும் இந்த லக்கணாதிபதிக்கும் பத்தாம் இடத்துக்கும் சம்பந்தம் உண்டு. என்ன போராடினாலும் என்ன சொன்ன தொழிலில் இவங்களை வெட்டி விடுவார். ஆ லக்கண லக்கணாதிபதியோடு ஆறுக்குடையவன் தொடர்பு தொழிலில் போராடி வெற்றி பெற்று ஜெயித்து விடுவார்கள். மைனஸை கொடுத்தவன் ப்ளஸ்ஸையும் கொடுக்கணும்ல, அவன் ஒரு இடத்துக்கு ப்ளஸ்ஸை கொடுப்பான் இல்லையா? பத்தாம் பாவத்திற்கு ஒன்பதாம் பாவம் ஆறாம் பாவமாக இருக்கிற காரணத்தினால் அது லக்கணத்தோடு தொடர்பு கொள்ளுகின்ற காரணத்தினால் உன்னை இம்சையும் படுத்துவான், உன்னுடைய தொழிலில் ஒரு பெரிய வெற்றியை கொடுப்பான். இது உண்மையா? உண்மை. ஹரி. லக்னாதிபதியோடு எட்டுக்குடையவன் சேர்க்கை, எட்டுக்குடையவன் பார்வை அப்படின்னா தொழிலில் பெருத்த லாபத்தை கொடுப்பான். ஏன்னா பத்தாம் பாவத்திற்கு வந்து எட்டாம் பாவம் என்ன சொன்னால் லாபஸ்தானாதிபதி, பெருத்த லாபத்தை கொடுப்பான். அடிபட்ட மாதிரி தெரியும். நீங்கள் படுறது பூரா வந்து இவங்களுடைய இம்சை பூரா லக்கணத்துக்கு தானே இம்சை. ஆனால் இவர்களுடைய பாக்கியங்கள் என்று ஒன்று இருக்கிறது. பத்தாம் பாவத்திற்கு எட்டாம் பாவம் லாபஸ்தானாதிபதி. அவங்க போது என்ன சொன்னால் தொழிலில் விருத்தி பண்ணி விடுவார்கள். அதற்கடுத்து லக்னாதிபதியோடு பன்னெண்டு குடையவன் சேர்க்கை. லக்னாதிபதியோடு பன்னெண்டு குடையவன் சேர்க்கை லக்கணத்திற்கு விரயத்தை பண்ணுவார். ஆனால் தொழில் ஸ்தானத்திற்கு வந்து பன்னெண்டு குடையவர் யார் என்று சொன்னால் தொழிலில் வந்து இந்த பனிரெண்டாம் இடம் என்பது லக்னாதிபதியோடு சேரும் சேரும்போது நல்ல சர்வீஸ் மைண்ட் இருக்கும். ஒரு ஜோதிடம் சொல்லக்கூடியவராக இருந்தால் அவருக்கு லக்னாதிபதியோடு பன்னெண்டு குடையவர் சேர்ந்திருந்தால் என்ன செய்வார்? சர்வீஸ் நல்லா இருக்கும், சர்வீஸ் சூப்பராக பண்ணுவாங்க. நல்லா வந்து என்ன சொன்னான்னா எஃபெக்ட்னஸ் நல்லா அதிகமாக கொடுத்து உங்களுக்கு விளக்கம் கொடுத்து அவர்கள் செய்கின்ற தொழிலில் வந்து என்ன சொன்னா ஒரு இம்ப்ரெஸ் முத்திரை குத்தி விடுவார்கள். அப்போ இந்த ஆறு எட்டு பன்னிரெண்டு லக்கண லக்கணா லக்கணம் லக்கணாதிபதியுடன் சேரும்போது லக்கணாதிபதிக்கு தனிப்பட்ட கர்மாக்கள் என்று சொல்லக்கூடிய ஆறு எட்டு பன்னிரெண்டு. ஆறு என்று சொன்னால் நோய், எட்டு என்று சொன்னால் வந்து என்ன சொன்னால் பிணி பீடை கஷ்டம், அது ஒரு விதத்தில் வந்து என்ன சொன்னான்னா நிம்மதியற்ற தன்மை, இதெல்லாம் கொடுக்கும். பனிரெண்டு என்பது விரயம். அயன சயனம் ஆறு ஆறு கூடு லக்கணாதிபதியோடு பன்னெண்டு கூட சேர்ந்தாச்சுன்னா என்ன சொன்னால் நிம்மதி இல்லாத தூக்கமாகி போயிடும். இதெல்லாம் உண்டு. ஆனால் இந்த ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடையவர்கள் பத்தாம் பாவத்திற்கு பத்தாம் பாவத்திற்கு ஒன்பதாம் பாவமாகும், பத்தாம் பாவத்திற்கு பதினோராம் பாவமாகும், பத்தாம் பாவத்திற்கு என்ன சொல்கிறேன்னா மூன்றாம் பாவமாக வருகின்ற காரணத்தினால் தொழிலில் வெற்றி உண்டு, தொழிலில் லாபம் உண்டு, தொழிலில் நல்ல பேர் கிடைச்சிரும், தொழிலில் நல்ல பேர் கிடைச்சிரும். ஆனால் அவர் நினைப்பார், என்னத்த பேர் கிடைச்ச என்ன செய்ய, நான் நிம்மதியாக சாப்பிட்டேனா அப்படிம்பார். என்னத்த பேர் கிடைச்ச என்னையா செய்ய, நான் என்ன நிம்மதியாக சாப்பிட்டேனா? ரைட்டு, சரி, ஏதோ நல்லது நடக்கும். அப்போ இது தவிர்க்க முடியாத கர்மா, தவிர்க்க முடியாத இது. அதனால தான் ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடையவர்கள் லக்கணம் லக்கணாதிபதி ப்ளஸ் சந்திரனோடு தொடர்பு கொள்ளக்கூடாது. தொடர்பு கொண்டால் வந்து என்ன சொன்னால் சுகமான வாழ்வு இருக்காது, சுகமான வாழ்வு இருக்காது. ஏதோ ஒரு என்ன சொல்கிறான்னா நோய் வருகின்ற வரை நன்றாக சாப்பிடுவோம். லக்கணாதிபதியோடு ஆறு குடையவன் சம்பந்தப்பட்டால் நோய் வருகின்ற வரை நல்லா சாப்பிட்ருப்பான். நோய் வந்த பிறகு தொழில் விருத்தி ஆயிரும், இவன் நினைச்சதை சாப்பிட முடியாது. லக்கணாதிபதியோடு தொடர்பு பெற்ற ஆறு குடையவன் என்ன செய்வான் என்று சொன்னால், நோயை கொடுக்கவில்லை என்று சொன்னால் தொழில் டம்பாகத்தான் இருக்கும். நோய் வந்துவிட்டது என்று சொன்னால் லக்கணாதிபதியோடு சேர்ந்தது, அதை பார்வையாலேயோ சேர்ந்து நோய் வந்து விட்டது என்று சொன்னால் தொழில் டாப்புக்கு வந்துடும். ஆனால் இவன் சாப்பிட முடியாது. அதே மாதிரி லக்னாதிபதியோடு எட்டுக்குடையவன் சேர்க்கை, தொழிலில் பெருத்த லாபம் இருக்கும். ஆனால் இவரால் நிம்மதியாக தூங்க முடியாது. டைட்னஸை கொடுப்பான். லாபத்தை கொடுக்குறவன் டைட்னஸை கொடுத்துருவான். உங்களுக்கு லாபஸ்தானாதிபதி, தொழிலுக்கு லாபஸ்தானாதிபதி எட்டாம் இடம். அப்போ அங்கே லாபம் வந்து அதிகமாகும் போது லக்கணாதிபதி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ரொம்ப சஃபர் ஆவார். அதே சமயத்தில் பன்னெண்டு குடையவர் லக்கணாதிபதியோடு சேரும்போது தொழிலில் நல்ல சர்வீஸ் இருக்கும், எல்லாமே இருக்கும். இவருக்கு நிம்மதியான தூக்கம் இருக்காது.
இருக்கா? இதெல்லாம் வாழ்க்கையில் தவிர்க்க முடியாத கர்மாக்கள். இந்த தவிர்க்க முடியாத கர்மாக்களை தீர்ப்பதற்கு ஏதாவது வழி இருக்கிறதா? வழி இருக்கிறதா? தவிர்க்க முடியாத கர்மாவை தீர்ப்பதற்கு ஏதாவது வழி இருக்கிறதா? இப்படி வந்து ஒவ்வொரு ஜாதகத்திலையும் இருக்கும். அந்த தவிர்க்க முடியாத கர்மாவை தீர்ப்பதற்கு ஆறாம் இடம் என்பது வயிறு. லக்னாதிபதியோடு ஆறுக்குடையவன் சேர்க்கை பார்வை இருந்தால் உணவு தானம் பண்ணுங்கள். உணவு தானம் பண்ணுங்கள். உணவு தானம் பண்ணுங்கள். லக்னாதிபதியோடு எட்டுக்குடையவன் சேர்க்கை, லக்னாதிபதியோடு எட்டுக்குடையவன் சேர்க்கை, மனைவி பேச்சை கேட்டு விடுங்கள். ஏன்னா ஏழாம் பாவத்துக்கு ரெண்டாம் பாவம் நமக்கு எட்டாம் பாவம். மனைவி சொல்கிறத வந்து மனைவியிடம் கொஞ்சம் இந்த விஷயங்களில் கொஞ்சம் வந்து நான் இந்த மாதிரி பண்ண போகிறேன், நீங்கள் ஒரு ஆலோசனை சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னால், ஆலோசனை சொல்லுங்க அப்படின்னா அந்த அம்மாவுக்கு என்ன சொன்னாலும் குளிந்துடும். அந்த அம்மா வாயால் பேச ஆரம்பிக்கும். நமக்கு எட்டாம் இடம் என்பது அந்த அம்மாவுக்கு ரெண்டாம் இடம். அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து அப்போ என்ன செய்யணும், அந்த அம்மாவுடைய பேச்சை கேட்கணும். அந்த அம்மா கொஞ்சம் அகம் எழுந்துடும். ரொம்ப நல்லா சிந்தனை பண்ணிக்கிடுங்க. இது வந்து சைக்காலஜிக்கல் இது. மனைவி எதையாவது ஒன்றை விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. கல்யாணம் முடித்த பிறகு எல்லா மனிதருக்கும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தன்னுடைய மனைவி எதை விருப்பப்பட்டு சாப்பிடுவாள்னு கண்டிப்பாக தெரியும். அதை அவர்கள் எதிர்பார்க்காமலே நீங்கள் வாங்கி கொடுத்தீர்கள் என்று சொன்னால் அந்த ஏழாம் பாவம் உங்களுடைய நீங்கள் வாங்கி கொடுக்குற அந்த உணவு உங்களுக்கு அது எட்டாம் பாவம், எட்டாம் பாவம் அதுக்கு ரெண்டாம் பாவம். சுவைத்து சாப்பிடும்போது இந்த கர்மாக்களுடைய தன்மைகள் வலி வேதனைகள் குறையும். ஓகேவா? அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு என்ன சொன்னா பன்னெண்டாம் பாவம். பன்னெண்டாம் பாவம் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா வந்து இந்த பன்னிரெண்டாம் பாவத்தோடைய தோஷத்தை எப்படி போக்குவது அப்படின்னா நம்மளுடைய லக்கணம் வந்து பன்னெண்டாம் பாவத்துக்கு ரெண்டாம் இடம். நம்மளுடைய லக்கணம் பன்னிரெண்டாம் பாவத்துக்கு ரெண்டாம் இடம். என்ன செய்யணும்?
வாரத்தில் ஒரு நாள் வாரத்தில் ஒரு நாள் ஒரு ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் பன்னெண்டு குடையவன் நாளில், உங்களுடைய லக்கணத்திற்கு பனிரெண்டு குடையவன் நாளில், உங்களுடைய லக்கணத்துக்குன்னு ஒரு நாள் இருக்கும். லக்கணத்திற்கு ஒரு நாள் பனிரெண்டு குடையவன் நாளில், இப்போ ஒருத்தருக்கு பன்னெண்டு குடையவர் புதன், லக்கணம் வந்து என்னது, அவர் லக்கணம் வந்து என்ன சொன்னா சுக்கிரன். புதன்கிழமை சுக்கிர ஓரையில் மௌனம் விரதம் இருந்தால் இத்தனையும் கட்டுப்படுத்திடலாம், இத்தனையும் கட்டுப்படுத்தலாம், உறுதியாக கட்டுப்படுத்தலாம், எந்த வித மாற்றம் கிடையாது. இதெல்லாம் வந்து நம்ம உட்கார்ந்த இடத்துலேருந்தே செயல்படுத்தக்கூடிய விஷயம். அப்போ இதை தவிர்க்க முடியாத கர்மா, இதை யாராலையும் நீங்கள் மாற்ற முடியாது. இப்படி சேர்ந்துட்டா சேராதவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. அது எந்தெந்த இடத்துல உட்காந்துருக்கோ நம்மை இம்சைப்படுத்தாது. அதை அந்த கட்டங்களில் எந்த ஆதிபத்தியம் உடையதோ அந்த இம்சை படத்தை தான் செய்யும். ஆறு எட்டு என்பது என்ன சொல்கிறான்னா வந்து துர்ஸ்தானங்கள் என்று தான் பெயர். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இதில் இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறான்னா வந்து ஆறாம் பாவத்தை கட்டுப்படுத்துவதற்கு ஐந்தாம் பாவத்திற்கு முதல் குழந்தைக்கு நாம் வந்து என்ன சொன்னோன்னா விருப்பப்பட்ட உணவை வாங்கி கொடுப்பது கண்டிப்பாக உங்கள் தொழில் சூப்பராகிடும். ஏழாம் பாவத்திற்கு அதற்கு விருப்பப்பட்ட உணவை வாங்கி கொடுப்பது என்ன செய்யும், இப்போ தொழிலில் லாபம் ஏற்படுத்தி விட்டுரும். அதற்கடுத்து என்ன சொன்னான், பன்னெண்டாம் பாவத்திற்கு லக்கணாதிபதி என்ன சொன்னான், அவன் என்ன சொன்னான்னா ஐந்தாம் பாவத்துக்கு உணவு வாங்கி கொடுக்க சொல்லிட்டான், ஏழாம் பாவத்திற்கு வந்து உணவு வாங்கி கொடுக்க சொல்லிட்டான். பன்னெண்டாம் பாவத்தை வந்து கட்டுப்படுத்துவதற்கு லக்கணாதிபதி என்ன செய்யணும், உபவாசம் இருக்கணும்டா. கடைசியில் நமக்கு மட்டும்தான் ஆப்பு வைக்கும். அஞ்சாம் பாவத்திற்கு வந்து ரெண்டாம் ரெண்டாம் பாவத்தை இயக்கும்போது என்ன சொன்னால் உணவை கொடுக்கும்போது அதை அப்பா ச வாங்கி கொடுத்தாருன்னு சந்தோஷமாக சாப்பிடும். ஏழாம் பாவத்திற்கு உணவு வாங்கி கொடுக்கும்போது என்ன சொல்கிறான்னா வீட்டுக்காரர் நம்ம மேலே இவ்வளோ பிரியம் வச்சுருக்காருன்னு சந்தோஷப்படும். பன்னெண்டாம் பாவத்தை கட்டுப்படுத்துவதற்கு அது லக்னாதிபதியோடு சேர்ந்துருக்கிறதுனால லக்னாதிபதி உபவாசம் இருக்கணும். அப்போ பன்னெண்டு கூடையவன் நாளில் நம்மளுடைய லக்கணத்திற்குண்டான ஓரையில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து காலையில் வருகின்ற ஓரை, காலையில் முதல் ஓரையாக சுக்கிர ஓரைன்னா சுக்கிர ஓரையில் ஒரு மணி நேரம் பேசாமல் இருந்துடணும். இதுதான் பயங்கரமான அற்புதமான தேர்வு. இதை செய்து தான் எல்லோரும் இன்று வரை என்ன செஞ்சிருக்கோம் செஞ்சிட்டு இருக்கோம், வெற்றி பெற்று கொண்டிருக்கிறோம்.
என்ன பண்ணுறது, எல்லாம் எங்கேயாச்சும் ஒன்று தொடர்பாயிரும். ஒன்று ஆறு தொடர்பு இருக்கும், இல்லைன்னா எட்டு தொடர்பு இருக்கும், இல்லை பன்னெண்டு தொடர்பு. எப்படி இருந்தாலும் ஒரு ஒரு இல்லாமல் இருக்காது. இல்லைன்னா லக்னாதிபதி நட்சத்திரத்தில் போய் வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து ஆறு குடையோட எட்டு குடையோட பன்னெண்டு குடையோட உட்காந்துட்டா என்ன பண்ணிடுவீங்க? அந்த உபத்திரத்தை பட்டுத்தான் ஆகணும். அப்போ இதுதான் தவிர்க்க முடியாத கர்மாவை சமாளித்து வெற்றி பெறுவது. தவிர்க்க முடியாத கர்மா என்பது விதி. அந்த தவிர்க்க முடியாத கர்மாவில் இருந்து விடுபட விடுபட முடியாது. ஆனால் அதை சமாளிக்கக்கூடிய தன்மை நம்மளுடைய உறவுகளிடமே வந்து என்ன சொல்றான்னா, நாம் அன்பையும் பெற்று பாசத்தையும் பெற்று நாம் அந்த உணவுகளை அவர்களுக்கு பிடித்தமானதை நீங்கள் கொடுக்க கொடுக்க, எப்போ ஒருத்தர் வந்து வாழ்க்கையில் வந்து தொழிலில் சிறப்பான வெற்றி பெற வேண்டும், மூத்த குழந்தைக்கு வந்து என்ன சொன்னான்னா ஏதாவது உதவி பண்ணிகிட்டே இருங்க, உங்களுடைய ரெண்டாம் பாவம் ஆறாம் பாவம் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். இந்த ஆறாம் பாவம் பத்தாம் பாவத்திற்கு வந்து பாக்கியஸ்தானாதிபதி, எட்டாம் பாவம் என்பது மனைவிக்கு வாக்குஸ்தானாதிபதி, பன்னெண்டாம் பாவத்திற்கு என்ன சொன்ன ரெண்டாம் இடம் என்பது என்ன சொன்னால் நம்மளே தான் வாரோம். அப்போ நம்ம வாயை வந்து பொத்திட்டோம்னா என்ன செய்யும்? Success, success, success. இதுதான் தவிர்க்க முடியாத கர்மா. ஆறு எட்டு பன்னிரெண்டு லக்கணத்தோடு தொடர்பு. அதை சரிக்கட்டுவதற்கு அஞ்சுக்கு அஞ்சாம் இடத்திற்கு உணவு தானம், ஏழாம் இடத்திற்கு உணவு தானம் அல்லது உதவி, பனிரெண்டாம் இடத்திற்கு லக்னாதிபதிக்கு வாயில் பூட்டு போற்ற வேண்டும். அமைதியாக இருந்தீங்கன்னா என்ன சொன்னோன்னா பன்னெண்டாம் பாவம் ஒன்றும் பண்ணாது. ஒன்றும் பண்ணாதுன்னா பிரச்சனை வருகின்ற அளவுக்கு எதுவும் பண்ணாது என்று கூறி, இதெல்லாம் ஜோதிடத்தில் வந்து கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி பேசணும். பேசினால் சு ஜோதிடம் சூப்பராக இருக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiiRagavan JaiBallajie. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.